Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
நடிகர் vijay அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவிச்சிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது எந்த அளவிற்கு சரியானது?
வலி நிறைந்த ஒரு விஷயம், அதுல வலி மிகாமல் இருப்பது. வெற்றி கழகம் இக்கு போடணும்.
ராமனை கொண்டாடுற பலருமே சமீப காலமாவே ராவணனை வந்து தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
பெரியார் அவர்கள் காலத்துக்கு கிட்டத்தட்ட அப்பத்திலிருந்தே இந்த எண்ணம் வந்துருச்சு. ராவணன் எங்க பாட்டன், ராமருங்கிறவர் நார்த் இந்தியாவில் வராரு, அதனால அவர் வந்து ராமனே வடக்கன் தான், எங்களுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறத மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. ராமன் தான் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்க உள்ள போய் அவனை பத்தி படிச்சாதான் தெரியும். ராவணன் தான் நமக்கு சம்பந்தமே இல்லாதவன் என்பதையும் நீங்கள் உள்ள போய் பார்த்தாதான் உங்களால புரிஞ்சுக்க முடியும். வால்மீகின்னு ஒரு நார்த் இந்தியன் போயட் வந்து ராமனை நம்ம கிட்ட கொடுக்கல, இல்ல கம்பன்னு ஒரு புலவர் வந்து நமக்கு ராமன் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது அவரை தமிழங்கிறீங்க, ராமனை இல்லைங்கிறீங்க. ஏன்னு கேட்டா ராவணனை நீங்க ஜாதி வாரியாக இவர் பிராமணன் நினைச்சுக்கிறீங்க, ராவணனை நீங்க வந்து நம்ம ஆள் நினைச்சுக்கிறீங்க. நீங்க அப்படி பார்த்தாலும் ராவணன் தான் பிராமணர். கட்சி என்ன சொல்லுது? ராமாயணமே பொய், ராவணன் எங்கள் தலைவன். ராமாயணமே பொய்னதுக்கு அப்புறம் ராவணன் எப்படிங்க உங்க தலைவன்?
பக்திய அரசியலா தானே சார் பார்க்கப்படுது.
எல்லா தேசங்கள்லையுமே ஏதாவது ஒரு அடிப்படையில தான் ஒரு அரசியல் வேர் ஊன்றி நிற்கும். நம்மளுடைய சாபக்கேடு நம்ம இந்தியாவில் அந்த வேர் பக்தியா இருக்கிறது தான் பெரிய கஷ்டம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பேச்சாளர் Tamil Ko Saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு தமிழ் பேச்சாளரா நீங்க பரவலா அறியப்படுறீங்க. இந்த தமிழ் மீதான ஒரு ஆர்வம், தமிழ் மீதான காதல், தமிழ் மொழியின் பத்தி சிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
தமிழ் மேலே வந்த ஆர்வங்கிறது எல்லாருக்குமே அவங்க தாய்மொழி மேலே எப்போவுமே ஒரு பெரிய அன்பு இருக்கிறதுங்கிறது சாதாரணமான ஒன்று தான். அதில் நம்ம தமிழ் வழி பள்ளியில் படித்ததால் ரொம்ப அதிகமாகவே தமிழ் மேலே ஒரு பெரிய ஆர்வம் வந்துருச்சு. ஏன்னா நம்ம தமிழை தான் அதிகமாக படிக்கிறோம். ரெண்டாவது நம்ம படித்த புத்தகங்கள் பள்ளி பருவத்தில், அப்புறம் பேச்சு மேலே வந்த ஒரு ஆர்வம். பேச்சு மேலே வந்த உடனே நமக்கு தானாகவே தமிழ் படிக்க வேண்டிய தேவை வந்துருச்சு. அப்படி படிக்கும்போது அப்படியே நமக்கு தமிழ் மேலே ஒரு பெரிய ஆர்வம் அப்படின்னு வந்துருச்சு.
இப்போ தமிழ் மொழி வந்து எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இப்போ தேவைப்படுது சார்?
அவரவர்களுக்கு அவங்கவுங்க தாய்மொழி ரொம்ப அவசியம். இன்னைக்கு தமிழ் மொழி சார்ந்த பாடம் மட்டும் கிடையாது, எல்லா துறைகள்லையுமே நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்க அவங்க தாய்மொழி அறிவோட அந்த துறையை அணுகும் போது தான் அவங்க அதில் ஒரு பெரிய பெரிய வெற்றியை கொடுக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ் மொழி ஒரு மொழியாக மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு துறையிலேயும் அந்தந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு அந்தந்த தாய்மொழியிலேயே கல்வி அப்படிங்கிறது வந்து எல்லா துறை சார்ந்த அறிவுக்கும் தேவையானது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
தமிழும் தமிழ் இலக்கியமும் தமிழோட தொன்மையும் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா ஒரு மனிதனுடைய பண்பு நலன்கள் வந்து மாறுமா சார்?
கண்டிப்பாக மாறும். ஏன்னா ஒரு தாய்ப்பால் எப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு உணவாக மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் அந்த தாய்ப்பால் கொடுக்குதோ அதே மாதிரி தான் ஒவ்வொருவருடைய தாய்மொழி, குறிப்பாக நம்ம தமிழ் மொழி, அது ஒரு கான்வர்சேஷன் செஞ்சுக்கிற ஒரு டூல் மட்டும் இல்லாமல் நம்ம மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அது நம்ம வாழ்க்கையவே எப்படி நம்ம வாழணுங்கிறதுக்கான பண்பையும் சேர்த்து கொடுக்குற ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா மகாத்மா காந்தி வந்து அவருக்கு அகிம்சை அப்படிங்கிற அந்த எண்ணமே எங்கிருந்து வந்ததுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் காந்தி சொல்வார், அவருடைய ரொம்ப விரும்பக்கூடிய டால்ஸ்டாய்க்கு அவர் கடிதம் எழுதுகிற போது சொல்றார், எப்படி ஒரு வெறுப்புக்கு, ஒரு பகைக்கு, ஒரு எதிர்ப்புக்கு அமைதி எப்படி ஒரு பெரிய சரியான பதிலடியாக இருக்க முடியும், அகிம்சை எப்படி ஒரு பெரிய ச சரியான ஒரு பதிலடியாக இருக்க முடியும், இது எப்படி நீங்கள் இந்த ஒரு பெரிய தத்துவத்தை உங்களால் சொல்ல முடிஞ்சது அப்படின்னு கேட்டப்ப அங்கிருந்து அவர் சொன்னது, இது வேற எங்கேருந்தோ கற்றுக்கிட்டது இல்லை, உங்கள் இந்தியாவில் உங்கள் தமிழ் மொழியில் திருவள்ளுவர் சொன்ன இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்நான நன்னையும் செய்து விடலுங்கிற குறள் தான் எனக்கு இந்த போதனையை கொடுத்துச்சுன்னு சொன்னப்போ தான் காந்தி ரொம்ப வியந்து திருக்குறளை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அப்போ நேராக இல்லாமல் அது சுற்றி போகும்போதே ஒருத்தருடைய மனசுல ஒரு தேசப்பிதாவை, ஒரு மகாத்மாவை கொடுக்க முடியுது அப்படின்னா, நம்ம மொழியில் இருக்கிறத நம்ம உண்மையிலே படிக்க ஆரம்பிச்சோம்னா, புரிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்முடைய பண்பையும் அது கண்டிப்பாக கட்டமைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
சார், பொதுவாகவே தமிழ் பேசும்போது மட்டும் ஒரு வீரம் வந்து வெளிப்படுறத யார் தமிழ் பேசினாலும் பார்க்க முடியுது.
ம்.
தமிழ் அப்படின்றது இனிமையா வீரமா சார்?
<laughs> தமிழ் என்பது இனிமை, அது எந்த இடத்துல தேவையோ அங்கே இனிமை. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா தமிழுடைய சிறப்பே வந்து அது ஒரு வீரம் தான். நீங்கள் சிவாஜி கணேசன் இவ்வளவு ஃபேமஸ் ஆனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவருடைய ஆக்டிங் நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஆக்டிங் கூட செகண்டரி தான். சிவாஜி கணேசனாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று பராசக்தியில பேசுகிற வசனம், இன்னொன்று வீரபாண்டிய கட்டபொம்மன்ல பேசுகிற வசனம்.
ஒன்று பராசக்தி படத்துடைய கட்டபொம்மன்ல வரக்கூடிய வசனங்கள்.
நீங்கள் பாருங்க, நீங்கள் சிவாஜி கணேசனை கூட நம்ம மறந்துடலாம். ஆனால் யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி, அந்த வசனங்கள் அவர் உச்சரித்த அந்த விதம் இருக்கு பாருங்க, அதுதான் சிவாஜி கணேசனை நமக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதே தான் பாரதியும் கூட. பாரதிக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்து தமிழில் இனிமையாக பாடல்களை கையாண்டு இருந்தாலும் கூட பாரதி ஏன் தனித்துவமாக தெரிகிறான்னா அவன் தான் தமிழை கொஞ்சம் வீரமாக கையாண்டான். அவனுடைய பாடல்கள் எல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமான பாடல்களாக அவன் கொடுக்க ஆரம்பித்தான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை. இந்த மாதிரி தமிழை ரொம்ப ரௌத்ரமாக பயன்படுத்துகிற போது அது ஒன்றும் இல்லை. தமிழுடைய அழகே என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு ரீஜியன்லேயும் ஒரு ஒரு லாங்குவேஜ் எப்படி உருவாகுதுன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ மேலை நாடுகளில் வந்து ஏன் அவங்க பேசுகிறது உதர் கூட ரொம்ப பெருசாக ஓப்பன் பண்ணாமல் பேசுவாங்க? ஏன்னா அவங்க இருந்த குளிர் பிரதேசம், அவங்க வாயை ரொம்ப பெருசாக ஓப்பன் பண்ண முடியாது. அந்த குளிரில் அவங்க பேசக்கூடிய அந்த தன்மைக்கு அவங்களுடைய எழுத்து உருவாவதும் சொல் உருவாவதும் மொழி உருவாவதும் அந்த சூழ் புவியியல் சூழ்நிலையை பொறுத்து. நம்ம இருக்கிறது வந்து வெயில் இருக்கக்கூடிய தட்பவெப்பம் நிறைந்த ஒரு இடம். அதனால நம்மளுடைய வேவே பார்த்தீங்கன்னா நல்லா திறந்த வாயோட எழுத்துகள் உச்சரிப்பே வந்து ரொம்ப பெருசாக உச்சரிக்கிறது தான். நீங்கள் தமிழ் அதனால வாய மூடின்னு பேசுனீங்கன்னா தமிழ் வராது. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கணும்னா தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு விதி, நாவை இப்படி தான் உச்சரிக்கணும், ழாவை இப்படி தான் உச்சரிக்கணும். இந்த நாக்கு, பல்லு, அன்னம் எது எதோட பிளறணும், எது எதோட தொடணும், எது எதை வருடணும்னு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு விதி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம முதல்ல பேசுறது கிடையாது. அப்போ தமிழுடைய சிறப்பு என்னன்னா, தமிழ் இனிமையின் தளத்திலே இருந்து வந்தது. அது அதே சமயம் வீரத்தோடு வெளியே பாய்ச்சுவது, ரெண்டுமே ஒரு மொழிக்கு இருக்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பு. நிறைய மொழிக்கு அப்படி கிடையாது. ஆனால் தமிழுக்கு நீங்கள் இனிமைன்னு போனீங்கன்னா நீங்கள் அதோடைய எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் ரசிக்கலாம், வீரம்னு போனீங்கன்னா அதனுடைய உச்சத்துக்கும் போய் ரசிக்கலாம்.
சார், இப்போ தமிழுடைய அரசியலும் தமிழர் பத்தின நாகரிகமும் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, தமிழை வைத்து அரசியல் அப்படிங்கிறத விட நம்ம அது உள்ளே போக வேண்டாம் அரசியலுக்குள்ளே. ஆனால் தமிழுங்கிறத விட தமிழ்தாய் வாழ்த்தே நம்ம இன்னைக்கு சொல்கிறதே அது ஒரு அரசியலோடு இருக்கக்கூடிய ஒன்று தான். மற்ற மாநிலங்களுக்கு மொழிகளுக்கு வாழ்த்து பாடல்கள் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு வாழ்த்து பாடல் வந்ததுக்கு நம்ம கண்டிப்பாக அதை அதற்கு காரணமான அந்த அரசியல் கட்சிக்கும் தலைவருக்கும் நம்ம ஒரு பெரிய நன்றியை இந்த நேரத்தில் சொல்லணும். ஆனால் அதே சமயம் அதை எழுதினது சுந்தரனார். அவர் எழுதின முழு பாடல் வேறு. ஆனால் அந்த முழு பாடலை மாற்றி கொஞ்சம் அதை எடிட் பண்ணி தான் நமக்கு தமிழ்தாய் வாழ்த்தாக கொடுத்துருக்காங்க. அந்த எடிட் மேலே எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. இப்போது தமிழ்தாய் வாழ்த்து நம்ம சொல்கிறோம், நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழில் ஒழுகும் சீதா. அந்த பாடல் வருகிற போது ஒரு குறிப்பிட்ட வரிகள் அந்த பாட்டிலேருந்து எடுத்துட்டாங்க. பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளம் துளுவும் உன் உதிரத்தே உதித்து ஒன்று பல வாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. இந்த இந்த பேராகிராஃபை தூக்கிட்டாங்க. இதை ஏன் நீக்கிறாங்கன்றதுக்கு அவங்க சொல்கிற காரணம் வந்து சரியானதும் கூட தான். ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்துன்னு ஒரு மொழியை வாழ்த்தும் போது இன்னொரு மொழி செத்து போச்சுங்கிறத சொன்னால் அது தமிழருடைய பண்பாடு இல்லை, அதனால் அதை நாங்கள் எடுக்கிறோங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளம் துளு எல்லாம் தமிழ் உதிரத்திலிருந்து வந்ததுங்கிறத நீங்கள் மறைக்க வேண்டாமே. அது இங்கிருந்து தான் வந்ததுங்கிறத ஒவ்வொரு தமிழர்களும் பாடும்போது தெரிஞ்சிருக்கணுமே. அதே மாதிரி இதில் இன்னொரு அரசியல் பாருங்க, இதை எடுத்துட்டு வந்த ஒரு கடவுள் மறுப்புக்கு எதிரானவருங்கிறதால இதுல பல்லுயிரும் பல உலகும் படைத்தடித்து துடைக்கினும் ஒரு எல்லையறு பரம்பொருள் போல், கடவுள் எப்படி இருக்கானோ அதே மாதிரி தமிழே நீ எப்பவுமே இருக்கேங்கிறத சொல்ல வந்த வரியை அவர் வந்து நாத்திகவாதி என்கிற காரணத்தால இந்த வரியும் எடுத்துட்டார்.
பண்பாடுக்காக ஆரியம் போல் அந்த மொழி அழிந்தது போலன்னு சொல்லாமல் இருந்தது எடுத்தது சரி, அது தப்பில்லை. ஆனால் மற்ற வரிகளை எடுக்காமல் இருந்திருக்கலாம். அதை அவங்கள கூட நான் விட்டுடலாங்க. இன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க இருக்காங்களே, எல்லாரும் பாடுறோம், நீங்கள் பாடுறீங்க, நான் பாடுறேன். நமக்கு தெரிஞ்சு நம்ம முதலாம் வகுப்புலேருந்து நம்ம கல்லூரி வரைக்குமே தமிழ்தாய் வாழ்த்தை பாடிட்டு தான் இருக்கோம், எழுந்து நிற்கிறோம். ஆனால் யார்கிட்டாவது போய் அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க. நம்ம தேசிய கீதத்துக்கே அர்த்தம் தெரியாது வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம மொழி இல்லை, அது நம்மளுடைய மொழி இல்லை, அதனால் அர்த்தம் தெரியாது, ஆனால் பாடிடுறோம். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து நம்ம மொழி, தமிழில் எழுதுனது, ஆனால் அர்த்தம் கேட்டால் தெரியாது. அர்த்தம் தெரியாததால் என்ன ஆயிடுச்சு பாருங்க, பாடும்போதே நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழில் ஒழுகும்னு பாடுறாங்க. அது கெழில் கிடையாது, நிலமடந்தைக்கு எழில் ஒழுகும். அது நமக்கு ஏன் தெரியலன்னா அர்த்தம் தெரியல, தப்பாக பாடுறோம். நீங்கள் அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது எவ்வளவு அழகான பாடல். நீங்கள் பாடும்போது தமிழ்தாய்க்கு ஒரு வாழ்த்து சொல்லும்போது நீங்கள் உருகி சொல்லலாம்ல, நம்ம அதை பண்ணுறது இல்லை. இப்போ அதை அர்த்தம் பாருங்கள், எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் சுந்தரனார்னு. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு, நீரால் ஆகிய இந்த கடல், இந்த கடலை தன் ஆடையாக உடுத்தி இருக்கிறாள் இந்த உலகம். நீங்கள் பூமியை பார்த்தீங்கன்னா முக்கால் பங்கு கடல் இருக்கும், ஒரு பங்கு தான் நிலம் இருக்கும். அதை சுந்தரனார் ஒரு கற்பனை பண்ணுறார். இதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் பெர்சனிஃபைன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு உருவமாக கற்பனை பண்ணுறாரு. இப்போ சொல்கிறாரு, இந்த நீராகிய கடலை ஒரு ஆடையாக உடுத்தி இருக்கிற நிலமான பெண்ணுக்கு, நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழில் ஒழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டம் இதில். அவ ஒரு பெண்ணுட்டா அப்போ அவளுக்கு ஒரு முகம்னு ஒன்று இருக்கணும்ல. எழில் ஒழுகும் முகமாக இருப்பது இந்த பரத கண்டம். உலகம் ஒரு பெண்ணுனா அதுல இந்த பரத கண்டம் ஒரு முகம். இப்போ அந்த முகத்துக்கு இப்போ என்ன இருக்கணும்? நெத்தின்னு ஒன்று இருக்கணும்ல. அடுத்து எழுதுறார், தக்க சிறு பிறை நுதலும், பிறை நுதல்னா பிறை போல நெற்றி, பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. இப்போ அந்த முகத்துக்கு ஒரு நெற்றி, அந்த நெற்றியில ஒரு அழகான பொட்டு. இப்போ எது நெற்றியா? தெக்கணமும், தென் இந்தியா வந்து நெற்றி, அதுல நம்ம தமிழ் மொழி ஒரு ஒரு பொட்டு போல இருக்கு. இன்னும் சொல்லணும்னா நம்மளுடைய தமிழ்நாடு அதற்கு நெற்றி, அதற்கு தமிழ் ஒரு பொட்டு போல இருக்கு. அந்த திலகத்தின் வாசனை எப்படி எங்கும் வீசுகிறதோ அது போல தமிழே உன்னுடைய புகழ் இந்த உலகம் முழுக்க வீசுகிறது. அதுக்கு அடுத்து தான் அவங்க எடிட் பண்ண வரிகள், அதுக்கு அடுத்து தான் உன் சீர் இளமை, உன்னுடைய இந்த எப்போதும் இளமையாக இருக்கிற நான் உன்னை பார்த்து என்ன செய்யறதுன்னே தெரியாம செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. இதுதான் அதோடைய அர்த்தம்.
தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இன்றைக்கு ஒரு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், அது தமிழ்நாடா தமிழகமா அப்படின்ற குழப்பமே நிறைய பேருக்கு இருக்கு. இப்ப கூட நடிகர் vijay அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவிச்சிருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு.
ம் ம்
தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது எந்த அளவிற்கு சரியானது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதில் ஒன்று வலி நிறைந்த ஒரு விஷயம், அதில் வலி மிகாமல் இருப்பது. வெற்றி கழகம் இக்கு போடணும். அது இன்னைக்கு ரொம்ப நம்ம யாருமே அதை செய்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது எவ்வளவு முக்கியங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு வரி எழுதுகிறோம், பாலன் ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பாலன் நாய் பால் குடித்தது அப்படின்னு போகிறோன்னா, பாலன் நாய் பால் குடித்தது அப்படின்னு ஒரு வழி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் நாய்க்கும் பாலுக்கும் நடுவில் இப்பு போடாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பாலனுடைய நாய் பால் குடித்தது. இப்போ நீங்கள் அந்த இப்பு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நாய் இப்பு போட்டுட்டீங்கன்னா பாலன் நாய்ப்பால் குடித்ததுன்னு வந்துடும்.
நாய்ப்பால் குடித்தது.
பாலன் நாய்ப்பால் குடிச்சான்னு ஆகிடும். அப்போ ஒரு ஒரு வல்லினம் வந்தால் என்ன வரலனா என்னன்னு நினைக்கக்கூடாது. அது அது வந்தாலே அங்கே ஒரு ஒரு பெரிய பொருள் மாற்றம் நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். அதனால ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவர் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆரம்பிக்கிற போது இதில் ரொம்ப கவனமாக இல்லைன்னா எங்களுக்கு என்ன தோணும்னா, ஒருவேளை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்போ தமிழை எந்த அளவுக்கு நீங்கள் கையாளுவீங்க, தமிழ் மொழிக்கு நீங்கள் என்ன செய்வீங்கிற ஒரு கேள்வி வந்துரும்ல. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னா இந்த பிழைகள் இல்லாமல் இருக்கிறது அவசியம். ரெண்டாவது, நீங்கள் சொன்ன தமிழகம் தமிழ்நாடு, இன்னைக்கு நம்ம நான் நம்ம நாட்டில் நடக்கிற பெரிய பிரச்சனையில் ஒன்று, தமிழகம் சரியா தமிழ்நாடு சரியா அப்படின்ட்டு இருக்காங்க. முதல்ல நான் ஒன்று சொல்கிறேன், அர்த்தம் தெரியாமல் நம்ம வந்து இதை அரசியல் பண்ணக்கூடாது. தமிழகம்னாலும் தமிழ்நாடுனாலும் ஒன்று தான். தமிழ் அகம், அகம்னாலே நாடு தான். ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான், சொல்கள் தான் வேற வேற தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் நம்ம எங்கே இதனுடைய பாலிடிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, இந்த தமிழகம் அப்படிங்கிற சொல் தான் முத முதல்ல அதிகமாக சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வையக வரைப்பில் தமிழகம் கேட்க கேட்ப புறநானூர்ல இந்த வரி வந்திருக்கு. அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல இமிழ்கடல் இமிழ்கடல் வரைப்பில் தமிழகம் அறிய அப்படின்னு வந்திருக்கு. அப்ப தமிழகம் என்பது புதிய சொல் இல்லை. சங்க காலத்திலிருந்தே தமிழ்நாட்டை சொல்லுவதற்கு தமிழகம் என்கிற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. பின்னாடி சங்கம் மருவிய காலத்துல தான் தமிழ்நாடுங்கிற சொல் அதிகமாக பிரயோகம் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலப்பதிகாரத்திலே கூட இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய அப்படிங்கிற ஒரு சொல் வருது. இன்னும் கம்பராமாயணம் வந்தீங்கன்னா பிறக்கமுற்ற மலைநாடு நாடில தமிழ்நாட்டின் பெயர் திரு தென்தமிழ்நாட்டு, இனிய தென்தமிழ்நாடு என்ற தென்தமிழ்நாடுன்னு பல இடங்கள்ல பின்னாடி கம்பன்ல தமிழ்நாடு வருது. பெரிய புராணம் எடுத்துட்டீங்கன்னா பூழியர் தமிழ்நாட்டுள்ள அவரும் தமிழ்நாடை பயன்படுத்துறாரு. அப்ப தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தமிழகம் இரண்டும் வேறு வேறு இல்லை. அதனால நம்ம தமிழகம்னு வச்சுட்டாரே தமிழ்நாடுன்னு வைக்காம போயிட்டாரே அப்படின்னு பார்க்கக்கூடாது. இலக்கிய அடிப்படையில் இரண்டும் ஒன்று. ஆனால் அரசியல் அடிப்படையில் இதன் பின்னால் வேற ஒரு காரணம் இருக்கு, ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொருத்தர் கேட்கறதுக்கு. ஆனால் தமிழ் படி அகம் என்றாலும் நாடுதான், நாடு என்றாலும் அகம்தான். அதில் எந்த குழப்பமும் வேண்டாம். ஆனால் ஒன்றை நான் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி தமிழ்நாடு என்று பெயர் மாறுவதற்கு எத்தனையோ தியாகிகளினுடைய ரத்தம் இந்த மண்ணிலே சிந்தி இருக்கிறது என்பதை மட்டும் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும்.
சார், இப்போ தமிழகம் அப்படின்னு வரும் பொழுது அதற்காக நிறைய பேர் வந்து உயிர் துறந்திருக்கிறாங்க. இப்போ தமிழுக்கு அதற்கான பலன் வந்து கிடைச்சிருக்கா? இன்றைய அரசியல் படி பார்க்கும் பொழுது தமிழிற்கான தேவையை வந்து சரியா செஞ்சுட்டு இருக்கிறாங்களா?
தமிழுக்கான சேவையை வந்து நிறைய நீங்கள் இந்த இந்த கட்சி அந்த கட்சிலாம் வேண்டாம். என்ன கேட்டிங்கன்னா தமிழ்நாடு கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாகவே தமிழ் மொழிக்காக எவ்வளவோ விஷயங்களை பல்கலைக்கழகங்கள் பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, I don't want to mention the college, அந்த கல்லூரியோட பேரை நான் இல்லை அந்த பல்கலைக்கழகத்தோட பேரை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நான் சொல்கிறேன், சேனலுங்கிறதால அதை சொல்லலை. அவர்கள் சிலர் தமிழ் வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்க தயாராக இருக்காங்க. நீங்கள் பிஏ வந்து சேருங்க, உங்களுக்கு அரசு மூலயமா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை நாங்கள் அதுக்காக ஒதுக்குறோன்னு நம்ம காசு கொடுத்து போய் படிக்கிறது போய் தமிழ்நாடு அரசு ரொம்ப பிரயத்தனப்பட்டு நீ தமிழை வந்து படிக்க வான்னு சொல்லி கேட்கிற நிலைமை அரசு செய்துட்டு தான் இருக்கு. ஆனால் நம்ம சைடில் தான் தமிழை போய் படிக்கிறதுக்கு நம்ம தயாராக கிடையாது.
சார், இதை நீங்க வளர்ச்சியா பாக்குறீங்களா எப்படி சார்? ஏன்னா தமிழ் அப்படின்றது நம்முடைய ரத்தத்துல ஊறுனது.
நீங்க அரசியலா கேட்கும்போது அரசு சார்ந்து அவர்கள் இதற்கான எல்லா முன்னெடுப்பும் எடுக்கிறார்கள். ஆனால் மக்கள் பார்வையிலிருந்து பார்க்கிற போது அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லைங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அரசு பள்ளிகள் இருக்கு, தமிழ் வழி பள்ளிகள் இருக்கு, அரசு நடத்துது, அதில் போய் படிக்காதது யார் தப்பு? நம்ம அடுத்து கேட்போம், நாங்கள் படிக்கிற அளவுக்கு அது தரமானதாக இருக்கிறதா? அதை அது அடுத்து அரசியல் போகும். ஆனால் அதுக்கான களத்தை இது ஏற்படுத்தி கொடுக்குதா இல்லையா? பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் தமிழ் வழி படிக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் ஏற்பாடுகள் செய்கிற உலக தமிழ் சங்கங்கள் பல ஏற்பாடுகள் செய்துட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் வந்தாங்க? இப்போ ரீசெண்டாக உலக தமிழ் சங்கத்தில் இளந்தமிழர் இலக்கிய மாநாடு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் எங்கெங்கோ இருந்து வர வச்சு பெரிய அறிஞர்களெல்லாம் உள்ளே இறக்கி தமிழை பற்றியான பல விஷயங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. எத்தனை பேர் அதில் வந்து பங்கு எடுத்துக்கிட்டாங்க? அப்போது அரசு செய்கிறத செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. மக்கள் தான் தமிழ் நோக்கி வர விரும்புறது இல்லை. நீங்கள் பிஏஎம்ஏ படிக்கிறவங்களை கேட்டிங்கன்னா, நான் எனக்கு தமிழ் பிடிக்கும், நான் தமிழை நேசிக்கிறேன், நான் ஒரு ஒரு புலவராகணும், இல்லை நான் ஒரு செய்தி வாசிப்பாளராகணும், நான் தமிழறிஞராகணும், எழுத்தாளராகணும்னு தமிழ் படிக்கிறவங்க எத்தனை பேர்? பாய்ஸை கேட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எழுத போகிறேன், அதனால் ஈஸியாக ஒரு டிகிரி வேணும், நிறைய கேள்வி தமிழில் வரும்ன்றதால தமிழ் எடுத்தேன். கேர்ள்ஸை கேட்டிங்கன்னா எனக்கு எங்கள் மாமாவை பேசிட்டாங்க, கல்யாணம் பண்ண போகிறாங்க, பத்திரிகையில் ஒரு டிகிரி பேர் போடுறதுக்கு வேணும், அதனால் நான் பிஏ பண்ணுறேன். இது மாதிரியான அதுக்கு அவங்க படிக்கவே வர வேண்டாம், அந்த துறையவே கெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
தமிழை தேர்ந்தெடுக்கும் முறையிலேயே சில மாறுபாடுகள் இருக்குன்னு சொல்ல வரேன்.
பேராசிரியர்களை கேளுங்க, அவ்வளவு வருத்தப்படுறாங்க. தமிழுக்குள்ள வரவங்களே யார் வராங்கன்னா, எனக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டும் கிடைக்கலன்னு இதில் வரவன், நான் டிஎன்பிஎஸ்சி படிக்க போகிறேன்னு இதுக்கு வரவன், எனக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க பத்திரிகையில் பேர் போடுறதுக்கு வேணும்னு வரவங்க, கல்யாணம் ரெண்டா செகண்ட் இயர்லேயே கல்யாணம் பண்ணிக்கிறது, பிஏ மேலே ஒரு கோடு போடுறது, அப்புறம் பிஏவே படிக்கிறதுல நிறுத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு மொழியை தமிழை படிக்க இன்னும் எவ்வளவு இருக்குது. மு வரதராஜர், திருவிக்கா, மறைமலை அடிகள், ராபி சேதுப்பிள்ளை, எவ்வளவு தமிழறிஞர்கள் இந்த தமிழ் துறைக்காக வந்து எவ்வளவு பெரிய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த வரிசை விட்டு போச்சே. அவங்க வரிசையில் இன்னைக்கு தமிழறிஞர்களே இல்லையே. யார் யாரையோ தமிழறிஞர்கள் சொல்றாங்களே, யார் யாரையோ தேடி போறாங்களே. இப்போ என்ன தேடி வராங்களே, தத்தி தாதுதி சொல்லிட்டு என்ன தமிழறிஞருங்கிறாங்க. என்ன த கிடையாது. என்னை விட தமிழை முறையாக படித்து தமிழில் ஆராய்ச்சி செய்து கொண்டு தன் வாழ்க்கையின் பெரும்பகுதியை தமிழ் இலக்கியத்திற்காகவே ஆராய்ச்சி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இன்னும் வெளியே கொண்டு வர வேண்டும். அவர்கள் அதே போல பல பேர் அந்த துறைக்குள்ளே வர வேண்டும். அப்போ தமிழ் என்பதனுடைய வளர்ச்சி அரசியலோ அரசாங்கம் சம்பந்தப்பட்டதோ இல்லை, அது முழுக்க முழுக்க தமிழர்கள் சம்பந்தப்பட்டது, மக்களுடைய சம்பந்தப்பட்டது.
சார், இப்படி பார்க்கும் பொழுது இன்றைய காலத்துல இப்ப புதுசா ஒண்ணு பேசுறாங்க. என்ன அப்படின்னா, ராமன் பற்றி பேசும் பொழுது நீங்க கம்பராமாயணம் பற்றி கூட பல்வேறு காணொளிகள்லாம் கூட வெளியிட்டு இருக்கிறீங்க. அதுல ராமனை கொண்டாடுற பலருமே இப்போ சமீப காலமாவே ராவணனை வந்து தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ராவணன்
சமீப காலம்லாம் கிடையாது, ராவண காவியமெல்லாம் இப்போ ஒரு குழந்தை எழுதிட்டார். அது பல பெரியார் அவர்கள் காலத்துக்கு கிட்டத்தட்ட அப்பத்திலிருந்தே இந்த எண்ணம் வந்துருச்சு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பழங்காலங்களிலேயே ராவணன் மீது ஒரு நல்ல அபிப்பிராயங்கள் இருந்ததும் உண்டு. நம்ம இது எப்படி பார்க்கணும்னா ரெண்டு விதம் இருக்குங்க. நம்ம மக்கள், நம்ம இந்த இளைய தலைமுறைக்கு சரியாக ஒரு புரிதல் இல்லாமல் இதை வந்து எல்லாரும் சொல்கிறாங்கன்னு போய் விடுறதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு இளம் தலைமுறை இதை பார்க்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராமன் ஒரு ஒரு தலைவன் ஒரு இலக்கியத்தில், அது வால்மீகியோ இல்லை கம்பனோ துளசிதாசரோ இல்லை இங்கே உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு பரம்பொருளாக மக்கள் கொண்டாடிய ஒருவன். அதற்கு நேர் எதிராக அவனோடு தொடர்புடைய கதையிலே ராவணன் அப்படிங்கிறவன் ஒருத்தன் வரான். இப்போ இங்கே என்ன சிக்கல் ஆகிடுதுன்னா, நமக்கு தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் தான் இலங்கை இருக்குது, அதனால் அரக்கர்கள்லாம் நாங்கள் தான், ராவணன் எங்கள் பாட்டன், நீங்கள் சொல்கிற ராமருங்கிறவர் நார்த் இந்தியாவில் வராரு, நார்த் இந்தியானாலே எங்களுக்கு வடக்கனுங்க தான், அதனால் அவர் வந்து ராமனே வடக்கன் தான், எங்களுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறத மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இன்னும் உள்ளே போனீங்கன்னா ராமன் தான் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் உள்ளே போய் அவனை பற்றி படித்தாதான் தெரியும். ராவணன் தான் நமக்கு சம்பந்தமே இல்லாதவன் என்பதையும் நீங்கள் உள்ளே போய் பார்த்தா தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன் பாருங்க. வால்மீகின்னு ஒரு நார்த் இந்தியன் போயட் வந்து ராமனை நம்ம கிட்ட கொடுக்கல, இல்லை கம்பன்னு ஒரு புலவர் வந்து நமக்கு ராமன் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம பெருமையாக சொல்கிறது என்ன? சங்க இலக்கியம் ரெண்டாயிரம் வருஷம் பழசு, அதுதான் எங்கள் இலக்கியம், அதில் சொல்லப்பட்டது தான் எங்களுடைய பண்பாடுன்னு சொல்கிறோம்ல. அதே சங்க இலக்கியத்தில் புறநானூரில் இளஞ்ச சென்னி மேலே ஊன்பொதி பசுங்குடியார்னு ஒருத்தங்க ஒரு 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 பாட்டை எழுதுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க? இளைஞர் சென்னி வரவங்களுக்கெல்லாம் பொருளை வாரி வாரி கொடுக்குறான். வாங்குற புரவலர்கள் அந்த பொருளை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த நகைகளை எப்படி அணியிறதுன்னு தெரியாமல் மோதிரத்தை காதில் அணிஞ்சிக்கிறாங்க, காதணியை மோதிரமாக அணிஞ்சிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த நகை எப்படி பயன்படுத்துறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பொருளை வாரி வழங்குறான் இளைஞர் சென்னி அப்படின்னு பெருமையாக அந்த புலவர் சொல்கிறாங்க. அதுக்கு எதை ஓமையாக சொல்கிறாங்க தெரியுமா? அந்த பாட்டில் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான தமிழ் சங்க இலக்கியத்திலே வீரத்தை சொல்லக்கூடிய புறப்பாடலான புறநானூரில் எதை ஓமையாக சொல்கிறாங்கன்னா, சீதையை ராவணன் கவர்ந்துகிட்டு போகும்போது சீதை தன்னை காப்பாற்ற வழி தேட வேண்டும்னு தான் போட்டிருந்த நகையெல்லாம் கழட்டி போடுகிறாள். அந்த கீழே போட்ட ஒவ்வொரு நகையையும் கீழே இருந்த குரங்குகள் எடுத்து மாட்டிக்கொண்டது. அவளுடைய கை வளையலை கழுத்துக்கும் கழுத்துக்கு போடுவதை கைக்கும் சுத்தி கொண்டிருக்கிறது. எப்படி இந்த குரங்குகள் சீதையின் நகையை எப்படி போடுவதென்று தெரியாமல் போட்டுக்கொண்டதோ அதுபோல இளைஞர் சென்னி கொடுத்த கொடைகளின் தங்கங்களை எப்படி போடுவதென்று தெரியாமல் புரவலர்கள் போட்டுக்கொண்டார்கள்னு பாட்டு எழுதுறாங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. இந்த செய்தி சீதை நகையை போட்டா குரங்கு எடுத்து மாற்றி மாற்றி மாட்டிக்கிச்சுங்கிற செய்தி கம்பராமாயணத்துல கிடையாது.
வால்மீகி ராமாயணத்திலையும் கிடையாது, எந்த துளசிதாச ராமாயணத்திலையும் கிடையாது. ஆனா புறநானூர்ல இருக்கு. இது எதை காட்டுதுன்னா, ராமாயணம் என்பதும் ராமன் என்பதும் யாரோ வால்மீகி கொடுத்ததோ யாரோ கம்பன் கொடுத்ததோ இல்லை. இந்த தமிழ் மண்ணில் காலம் காலமாகவே ராமனும் ராமாயணமும் தொடர்புடையவர்கள் அப்படிங்கிறத நம்ம மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நீங்க ராவணனை உங்கால்னு சொல்றது தப்பு. எந்த இடத்திலும் நீங்க ரொம்ப மூல நூல் கிடைக்கிற வால்மீகி என்ன சொல்றாரு, அரக்கர் குலம்னு ராவணனை சொல்றாரு. அப்ப சவுத்துல நம்ம தானே வரோம், அப்ப நம்மளை தானே சொல்லியிருக்காரு? கிடையாது. இல்ல குரங்குங்களை தான் நம்மளன்னு சொன்னாரு, வானரங்கள்னு தமிழர்களை தான் சொல்லிட்டாங்கன்னு சில அரசியல் கட்சிகள் சொல்றாங்க. கிடையாது. போய் வால்மீகியை பாருங்க. வால்மீகி தெளிவா சொல்றாரு, எப்போ குரங்குகள் தெற்கு நோக்கி தேடி போகுது சீதையை. அப்போ சுக்ரீவன் ஒரு வார்த்தை சொல்றார், குரங்குகளே நீங்கள் தெற்கு போகிற போது சந்தனங்களால் இழைத்த பெரிய பெரிய கதவுகளை கொண்ட பாண்டிய நாட்டை பார்ப்பீர்கள், கனிகளும் பழ வகைகளும் கொழுத்திருக்கிற பாண்டிய நாட்டு சோலைகளை பார்ப்பீர்கள், பாண்டியர்களிடம் வாலாட்டாதீர்கள், அவர்களை எதுவும் செய்யாமல் நீங்கள் போய் சீதையை தேடுங்கள்னா, அப்ப ராவணன் இல்லாமல் வானரங்கள் இல்லாமல் பாண்டியன் என்கிற ஒரு நாடு இருந்ததுன்னு வான்மீகி சொல்றாருன்னா, நம்ம அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்திலே தனித்து இருக்கிறோம். நீங்க ஏன் போய் ராவணனோட உங்களை சேர்த்துக்கிறீங்க? நீங்க ஏன் வா வானரங்களோட உங்களை போய் சேர்த்துக்கிறீங்க? அப்ப நமக்கு இந்த புரிதல் இல்லை. ராவணன் வேறு அப்படின்னு ஒரு அரக்கர் குலமாக அவர்கள் காட்சிப்படுத்துகிறார்கள். ரெண்டாவது, அவரை தமிழங்கிறீங்க, ராமனை இல்லைங்கிறீங்க. ஏன்னு கேட்டால் ராவணனை நீங்க ஜாதி வாரியாக இவர் பிராமணன் நினைச்சுக்கிறீங்க, ராவணனை நீங்க வந்து நம்ம ஆள்னு நினைச்சுக்கிறீங்க. நீங்க அப்படி பார்த்தாலும் ராவணன் தான் பிராமணர். அவனுடைய தாத்தாவே பிரம்மா தான், அவனுடைய குலமே பிராமண குலத்துல வரான். அதனாலதான் அவனை கொலை பண்ணிட்டேன், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துருச்சுன்னு ராமர் ராமேஸ்வரத்துல போய் சிவனை வழிபடுறாரு. ஏன் வழிபடுறாருன்னா, அவனை கொன்னுட்டேன், பிரம்மகத்தி தோஷம், அதனால வழிபடுறாரு. ஆனா ராமன் யாருன்னு பாருங்க, ராமன் பிராமின் கிடையாது, ராமன் ஒரு சத்திரியன். அவன் கருப்பு நிறம், நம்ம திராவிட நிறத்துக்கு சொந்தமானவன். அவ்வளவு ஏன் நீங்க வால்மீகியில ராமன் தெற்கு வராங்க வனவாசம், அகத்தியரை பார்க்கிறாங்க. தமிழ் மொழிக்கு இலக்கணம் வகுத்த அகத்தியரை பார்த்து அகத்தியர் கொடுத்த தனுசுவையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு தான் அவன் சேதுபந்தனம் தாண்டி போய் போர் செய்யவே அவன் அதுக்கப்புறம் பின்னாடி போகிறான்னா, அவன் அகத்தியரோட ராமன் என்ன மொழியில பேசியிருப்பான்னு நினைக்கிறீங்க? மதுரை பாஷைன்னு சொல்லுவாரு வால்மீகி. ராமனே தமிழ் பேசியவன் தான், அதை ஒத்துக்கோங்க, அதை நம்ம முதல்ல ஏத்துக்கணும். நம் ராமனை, நம் தமிழ் பேசிய ராமனை, நம் தமிழர்களினுடைய அடையாளமாக இருக்கிற ராமனைத்தான் இன்றைக்கு அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நாம் அவர்களுடையது என்று நினைத்து விட்டு நாம் வெறுக்கிறோம். இந்த ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
இன்றைய காலகட்டத்துல ராவண குலமே அப்படின்னு சொல்றதுதான் பெருமையா நினைக்க கூடிய காலம் வந்ததற்கான காரணமா என்ன சார் பாக்குறீங்க?
நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, நம்ம தமிழ் படிச்சவங்க, திருக்குறள் படிச்சவங்க, மனைவியை சந்தேகப்பட்ட விஷயத்தில் ராமன் செய்ததும் தவறு. மாற்றான் மனைவியை கொண்டு வந்து வைத்து ஆசை வார்த்தையை பேசி பேசி மடிந்து எனக்கோடு நீ வர வேண்டும் என்று நினைத்த ராவணனும் தவறு தான். ரெண்டுமே இந்த விஷயத்துல தவறு தான். நம்ம அதுலயும் ராவணன் நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அதுக்காக அவன் சந்தேகப்பட்டுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ராவணன் வந்து நல்லவன்னு சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் இன்னொருத்த மனைவியை தூக்கிட்டு வந்து நீ வச்சிருக்க கூடாது. அப்புறம் சொல்றாங்க, அவன் தொட்டானா, அவன் எவ்வளவு பாதுகாப்பா வச்சுட்டு இருந்தான். அதெல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா சீதை அதுக்கு இடம் கொடுக்கல.
தொடர்றதை விடவும் கேவலமான விஷயங்களை ராவணன் செய்திருக்கிறான். போய் படிங்க, போய் உள்ள போய் அது போய் கற்பனை ஏதாவது சொல்லுங்க. ஆனால் அதை வச்சு தானே இந்த இந்த வாக்குவாதமே நடக்குது. இப்போ ஒரு ஒரு கட்சி என்ன சொல்லுது? ராமாயணமே பொய், ராவணன் எங்கள் தலைவன். ராமாயணமே பொய்னதுக்கப்புறம் ராவணன் எப்படிங்க உங்க தலைவன்? ஒன்று, இதை உண்மைன்னு அக்செப்ட் பண்ணணும், ராவணன் எங்கள் தலைவன்னு சொல்லணும். பொய்ன்னு சொன்னீங்கன்னா மொத்தமே பொய்ன்னு ஆட்டத்தை கலைச்சு விட்டுடணும். இந்த கன்ஃபியூஷன் நமக்குள்ள என்றைக்குமே வரவே கூடாது. ராவணன் செய்தது தவறு தான், அவனுடைய புகழ் குறையவே கிடையாது. அவன் புகழ் அப்படி ஒரு புகழுக்குரியவன். ஆனால் என்னன்னா இன்னொருத்த முன்னாடி தூக்கி வந்து வச்சிருக்கலாமாங்க? தான் புள்ள சொல்றான், விட்டுருப்பா அவளை விட்டுருப்பா, சீதையை விட்டுருப்பா, வேணாம்ப்பான்னு சொல்றான். ஏய், உன்னால இந்த பகை நானே தேடினேன் இப்பகையை, கம்பன் சொல்றேன், நானே தேடிட்டேன்டா, நீ போலன்னா நான் போய் போர் போடுறான்னு புள்ளைய அனுப்புறான். சார் தலையை வெட்டி போட்டேன், தலை இல்லாத புள்ளைய போய் தேடுறான், எங்க இருக்கான்? தேவையா உனக்கு? புள்ளைய விட, செத்து போன தம்பியை விட எவ்வளோ எவனோ ஒருத்தனுடைய மனைவி உனக்கு அவ்வளோ முக்கியமா? அப்படி இருக்கிற ராமனை நாங்கள் எங்கள் தலைவன் என்று சொல்லிக்கொள்ள அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயம் ராமன் மீதும் நாங்கள் முழுக்க அவன் பரம்பொருள், அவன் முழுக்க சரி என்பதும் இல்லை. அவனும் பல இடங்களில் தவறு செய்திருக்கிறான். வாலியை மறைந்து நின்று வதம் செய்தது, சீதையை சந்தேகித்தது என்று ஒரு சராசரி மனிதன் தன் வாழ்க்கையில் என்னென்ன தவறுகளை செய்வானோ அந்த தவறுகளை ராமனும் தான் செய்திருக்கிறான். ரெண்டு பேருமே இதுல வந்து ஒரே மாதிரி தான். இதுல நீங்க அரசியலாக்காம ஒன்று ஆன்மீ பக்தியாக நினைக்கிறவர்கள் பக்தியோடு பாருங்கள், இலக்கியமாக நினைக்கிறவர்கள் இலக்கியமாக பாருங்கள். தயவு செய்து அரசியலாக யாரும் பார்க்காது.
இன்றைய பக்தியே அரசியலாக தானே சார் பார்க்கப்படுது.
எல்லா தேசங்கள்லையுமே ஏதாவது ஒரு அடிப்படையில தான் ஒரு அரசியல் வேறு ஊன்றி நிற்கும். நம்மளுடைய சாபக்கேடு நம்ம இந்தியாவில் அந்த வேறு பக்தியா இருக்கிறது தான் பெரிய கஷ்டம்.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சு பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.